ரேஷன் பச்சரிசி மாவில் சப்பாத்தி பண்ணியிருக்கேன். அட்டகாசமாட்டு தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சப்பாத்தி பண்ணி பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெசரிங் கப்பால் 2 கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் உப்பு போட்டு தேங்காய் பாலுங்க 1.5 கப்பு தேங்காய் பால், 1.5 கப்பு தண்ணிங்க. காணலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வேக விட்டுடணும். இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லை கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி வரணுங்க, இடியாப்ப மாவு மாதிரி வரக்கூடாது. சப்பாத்தி மாவு மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா திக்காட்டு வேக வச்சு எடுத்து வச்சு இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம உருட்டி எடுத்தோம்னா சூப்பராட்டு சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி எடுத்தாச்சுங்க. இதை நம்ம சப்பாத்தி கட்டி வச்சு தேய்ச்சும் எடுக்கலாம், ஒரு டிஷ் பேப்பரை வச்சு தேய்ச்சி எடுக்கலாம், பட்டர் சீட் வச்சு தேய்ச்சி எடுக்கலாம், வாழை இலையில தேய்ச்சி எடுக்கலாம். ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சூப்பராக கிடைக்கும். அது இல்லாட்டி ஒரு பட்டர் சீட் போட்டு பட்டர் சீட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம ஒரு பிளேட்டை போட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா ஒன்று போல் ஈவனாக கிடைக்குங்க. வெடிப்பு எதுவும் வராது உங்களுக்கு. ரொம்ப ஈஸி. நம்ம சப்பாத்தி கட்டி வச்சு தேயதோட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். வெடிப்பு இல்லாமல் சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். தோசை தவால நம்ம போட்டு எடுத்துக்கிடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு டிஷ் பேப்பர் வச்சு நல்லா துடைச்சிட்டு போட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி பெரட்டி போட்டு எடுக்கணுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. இது சைட் டிஷ் வந்து குருமா வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.